உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வரும் ஜனவரி ஏழாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறாங்க. அது என்ன பயிற்சி வகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் ஆர்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு தான். இதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த பயிற்சி வகுப்பில் பயிற்சி கொடுப்பவர் மட்டும் சிறந்தவர் இல்லை, அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஆர்டிஐ பயன்படுத்தி பல விடயத்தை சாதித்து காட்டிய பலரும் வந்துட்டு அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. சரி, இந்த ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு பழனியில் நடத்த காரணம் என்ன? இதற்கான விதையை வந்து பார்த்திங்கன்னா, பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு கலாய்வு நடத்தப்பட்டது. அந்த கலாய்வின் வெளிப்பாடாக இந்த ஒரு கலாய்வுக்கே இவ்வளவு விடயங்கள் வந்துட்டு வெளியே வருது, இவ்வளவு விடயங்கள் நம்மளால் செய்ய முடியுதுன்னா, இது தொடர்பாக அனைவருக்குமே இந்த ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்த தெரிஞ்சால் எவ்வளவு நலம் பயக்கும் அப்படிங்கிறத அங்கு உள்ள பழனி பகுதியை சேர்ந்த ஆர்டிஐ ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து இந்த பயிற்சி வகுப்பை வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக சகோதரர் சித்திரை செல்வன், ஸோ அவரை நம்ம பாராட்டி ஆகணும். ஒரு சாதாரணமாக நடத்த வேண்டிய ஒரு கூட்டமாக நடத்தி ஒரு பேசுவோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விடயத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கத்தில் ஒரு இரநூறு பேருக்கு மேலே வந்துட்டு கூட்டப்பட்டு அவர்களுக்கு மதிய உணவும் ஏற்பாடு செய்து இந்த ஆர்டிஐ சட்டத்தை அனைத்து மாவட்டத்தில் இருக்கிறவருக்கும் கடத்த வேண்டும்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த ஜனவரி ஏழாம் தேதி இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் தோணலாம், அது என்னங்க ஆர்டிஐ ஆர்டிஐங்கிறீங்க, ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு விவோ அலுவலகத்தையோ ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போனால் கூட நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம எதுவும் போனாலும் தம்பி இதை செஞ்சு கொடுங்க, சார் இதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, நம்ம சரியான தகவல் வச்சு நம்ம உண்மையிலேயே தகுதி உடையவராக இருப்போம், இருந்துமே வந்துட்டு நம்மளுக்கான தேவையை பூர்த்தி செய்ய முடியலை, அவ்வளவு கூணு குறுகி நம்ம நிற்க வேண்டியிருக்குது. இதில் ஆர்டிஐ சட்டத்தை வந்து பயன்படுத்தினா தகவல் கொடுப்பாங்க அப்படிங்கிறது அது எப்படிங்க? அந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறை அதை மறைப்பதற்கு தானே முயற்சி செய்வாங்க, அது எப்படி அந்த தவ அந்த தகவலை வந்துட்டு வெளிப்படையாக கொடுப்பாங்க? இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்ட்டு உங்களுடைய கேள்விகள் இருக்கு இல்லையா, இதற்கெல்லாம் விடை அங்கு கிடைக்க போகுது. ஆர்டிஐ ஆக்டுங்கிறது அதாவது இந்தியாவை ஆளக்கூடியது சட்டம். அந்த சட்டங்களை எல்லாம் ஒரு கோட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு தகுதியுடைய ஒரு சட்டம் தான் இந்த ஆர்டிஐ ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஸோ இந்த சட்டத்திற்கு அவ்வளவு வலிமை. இந்த சட்டம் தான் மக்களுக்கான வலிமையை சுட்டி காட்டுது. சரி, அது என்ன ஏதுங்கிறத நீங்கள் பழனியில் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா பழனியில் வந்துட்டு முருகனை தரிசனம் செய்யத்தான் இந்த மாதத்தில் போவாங்க. ஆனால் இப்போ ஆர்டிஐ சட்டத்தை தெரிந்து கொண்டு இந்த சமூகத்தையே வந்துட்டு தூய்மைப்படுத்துவதற்கு தயாராகக்கூடிய ஒரு கூட்டமாக ஜனவரி ஏழு நடத்த இருக்கிறாங்க. மகிழ்ச்சியான ஒரு விடயம்தான். இந்த பயிற்சி வகுப்பில் இதில் யாரெல்லாம் வர இருக்கிறாங்க, ஜாம்பாவான் ஜாம்பாவாங்கிறீங்களே, யாரெல்லாம் இதில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற உங்கள் கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ நான் கலந்து கொள்கிறேன். நமக்குள் நாம் யூடியூபர் நடத்தக்கூடிய உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு நபர் நான் அதில் கலந்து கொள்கிறேன். ஸோ நான் பல விடயங்கள் இந்த ஆர்டிஐக்காக எனக்கு விதையிட்ட இந்த ஆர்டிஐ எப்படி பயன்படுத்த வேண்டும், இந்த ஆர்டிஐ மூலம் என்னெல்லாம் சாதிக்கலாம், இந்த ஆர்டிஐ மூலம் என்னெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம்ங்கிற எனக்கு ஒரு குருவாக இருந்த பலரும் வந்துட்டு இதில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அவர்களோடு சேர்ந்து நானும் ஒருவராக அதில் கலந்து கொள்ள இருக்கிறேன். ஸோ அந்த வகையில் உண்மையிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகத்தான் அந்த நாள் இருக்க போகுது. கல்வி சார்ந்த விடயங்கள், மாற்றுத்திறன், இதோடு இல்லாமல் என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு நீர்நிலைகள், புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்புகளை வந்துட்டு வெளியே கொண்டு வரங்கிற அந்த ஒரு போராட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இப்படியான பல விஷயங்களை வந்து நம்ம அங்கங்கே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். தகவல் ஆணையம் வரைக்கும் நம்மளுடைய தகவல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியாக நானும் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த கூட்டத்தில் அப்படி யாருங்க வரப்போகிறா அப்படின்னா, மதுரைனாலே ஒரு வீரம் இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த ஆர்டிஐ சட்டம் வந்தது இல்லையா? இது சிலருக்கு தான் வந்து தெரியும். அதில் ஒரு குறிப்பிட்ட நபர் இவரும் ஒருவர். ஆனால் இந்த சட்டத்தை, இது சட்டம் வந்து இதை ச முறையாக பயன்படுத்தலாமா, இதை பயன்படுத்தினால் உண்மையிலேயே வந்துட்டு நமக்கான தகவல் கிடைக்குமா, இதில் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க தான் முடியுமா, அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்ட சட்டம் அது எப்படி மக்களுக்கான ஒரு சட்டத்தை ஆச்சரியமான ஒரு விடயமாக இருக்கே அப்படிங்கிறத உணர்ந்து அதனை சோதித்து பார்த்தார். அந்த சோதனைக்கு பின்னால் வந்து ஒரு சமூக அக்கறையும் உண்டு. பல அவர் பகுதியில் இருக்க பல விடயங்களை வந்துட்டு அதன் மூலமாக கேள்விகள் கேட்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு பிரிவுகளையும் என்னென்ன இருக்குது அந்த பிரிவையெல்லாம் வந்துட்டு பயன்படுத்தி பார்த்து இதில் இதது இதில் சாத்தியம், இதது இதில் பண்ண முடியும், இதை இப்படி இருந்துச்சுன்னா இந்த இதை வந்து இப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக அறிவுபூர்வமாக அதில் கையாண்டு, அதோடு இல்லை பலருக்கும் இது ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். தான் பெற்ற இன்பம், தான் பெற்ற இந்த சட்ட அறிவு மற்றவர்களும் பெற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு என்ன பண்ணார்னா அதை ஒரு புத்தக வடிவமும் போட்டார். ஸோ புத்தகம் அழியா ஒரு செல்வம் இல்லையா? இன்றைக்கி புத்தக வாசிப்பு குறைஞ்சி போச்சு, ஆனால் அது ஒரு அழியா செல்வம். அந்த அழியா செல்வத்தை உருவாக்கி அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சிகள் பலருக்கும் வந்துட்டு தான் கற்ற இந்த சட்ட நுணுக்கத்தை வந்துட்டு கடத்த வேண்டுங்கிறத பயிற்சி கொடுத்து பல சமூக ஆர்வலர்களை, பல ஆர்டிஐ ஆர்வலர்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் ஆர்டிஐ பயிற்சி கொடுப்பதற்காக வருகை புரிகிறார் பழனி நோக்கி, சகோதரர் மதுரை ஹக்கீம் அவர்கள். ஸோ அவரை நீங்கள் க அந்த பயிற்சியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அந்த அளவிற்கு நுணுக்கத்தோடு ஒவ்வொரு சட்டத்தையும் கற்றுக் கொடுப்பார். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாங்க. சரி, வேறு யார்?
இப்போ இப்போ இந்த கூட்டம் நடத்த இருக்கிறாங்க இல்லையா, இதற்கு விதையிட்டவரே இவர் தான். அப்படி என்ன விதையிட்டாரு? சிலர் தோணலும் இதற்கெல்லாம் பெரிய கல்வி அறிவு வேணும், கல்வி அறிவு இருக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு அரசியல் பின்புலம் இருக்கணும், இப்படி உள்ளவங்களுக்கு தான்ப்பா இதில் வந்துட்டு சாதிக்க முடியும். சாதாரண ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு விவசாயியாக இருந்துட்டு இப்போ ஒரு பத்தாவது படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களாம் இதெல்லாம் நான் சாத்தியம் இல்லைப்பா இப்படியெல்லாம் சொல்லி தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்பவர்கள் இங்கே பல பேர் இருக்காங்க. இங்கே கல்வி முக்கியம் இல்லை, அறிவு, சட்ட அறிவு. அந்த சட்ட அறிவு, அதான் வாசிக்கும் திறமை தான் அதில் முக்கியமானது. அந்த வாசிக்கும் திறமை இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே கற்றுக்கொள்ள முடியும். அப்போ வாசிக்கும் திறமை இருந்தால் தான் செய்ய முடியுமா? அப்படி இல்லை. உங்களுக்கு எழுத படிக்க தெரியலைனாலும் இந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து, தானும் அதில் பல முயற்சிகள், பல ஆர்டிஐ போட்டு இந்த சமூகத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி பலருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் நடத்தி இன்னைக்கு ஒரு பல சப்ஸ்கிரைபர் அவர்களுடைய ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் அவர்கள் வந்துட்டு யூடியூப் சேனல் அவருடைய யூடியூப் சேனலை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பொறுமையாக அவர்களுக்கு விளக்கம் கொடுத்து அவர்களுக்கான தேவைகளை, அவர்களுக்கான கஷ்டங்களில் வந்து கூட நிற்கக்கூடிய ஒரு நபராக அவரை பார்த்தா ஒரு சாதாரண ஒரு சாதாரண ஒரு கா காமன் மேன் தான். யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஏன்னா எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்த ஒரு நண்பர். ஸோ அவர் காமன் மேன் யூடியூபர் நண் சகோதரர் நண்பர் திரு முருகேசன் அண்ணன் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார். அவர் அவர் போட்ட விதைதான் இந்த பழனியில் இந்த கூட்டம் நடப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று. அதோடு இல்லைங்க, இப்போ கேப்டன் இந்த வார்த்தைக்கு எவ்வளவு வேல்யூ அப்படிங்கிறத நீங்கள் சமீப காலத்தில் வந்துட்டு புரிஞ்சிருப்பீங்க. அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை. இந்த ஆர்டிஐயிலையும் இப்படி ஒரு கேப்டன் இருக்கிறார். பல விடயங்கள், அரசு சார்ந்த பல விடயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கிரமிப்பில் பல லட்சம் செலவு பண்ணி கட்டிய ஒரு கட்டிடம், இது ஆக்கிரமிப்பு இடம் தானே, இதில் எப்படி நீ கட்டடம் கட்ட முடியும்? அதை வெளியே கொண்டு வந்தார். அந்த கட்டடத்தை இன்றைக்கி இடித்து அந்த ஆக்கிரமிப்பை வந்துட்டு அகற்றியிருக்கார். ஸோ அப்படியாக பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்த, இன்னும் பல விடயங்களை வந்து மக்களுக்கு பலருக்கும் கடத்த காத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர் கோயம்புத்தூரை சேர்ந்த திரு தியாகராஜன் அவர்கள் அவர்களும் இந்த கூட்டத்திற்கு வர இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்மளாம் என்ன, ஏதோ ஒரு அரசு வேலை கிடைச்சா அந்த வேலையை ஓட்டிட்டு எப்படியோ இந்த காலத்தை ஓட்டிடுவோம் அப்படின்ட்டு நம்ம எதை பற்றிங்களா நாம் உண்டு நம்ம குடும்பம் இப்படியாக ஒரு ஒரு கூட்டுக்குள்ளேயே வாழ்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் தன்னுடைய பணி அரசு போக்குவரத்து கழகத்தில் ஒரு பணியாளராகவும் இருந்து கொண்டு தனக்கு தெரிந்த விடயத்தை இந்த சமூகத்திற்கு நாம் எதையாவது ஒன்று செய்யணுங்கிற ஒரு வேட்கையோடு பல விதமான ஆர்டிஐ மூலமாக பல தகவலை திரட்டி அதில் வந்துட்டு சொல்யூஷன் கொடுத்து கொண்டு, இதில் வந்துட்டு முக்கியமானது இந்த ஆர்டிஐனா வந்துட்டு ஏதோ இந்த வட்டாட்சியர் அலுவலகம், ஒன்றியம், ஊராட்சி இப்படியான சில விடயங்களை பற்றி தகவல் கேட்கறது தான் போல் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இருப்பீங்க. உண்மை என்னன்னு தெரியுமா? இந்த ஆர்டிஐனால் எல்லாமே சாதிக்க முடியும். அப்படியான ஒரு விடயம் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தையே வந்துட்டு டூ ஜே கலாய்வு இப்போ சமீப காலத்தில் இந்த நண்பர் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அப்படியாக இந்த ஆர்டிஐக்கு என்ன பவர் இருக்குங்கிறத வெளிக்கொண்டு வந்த ஒரு விதையிட்ட ஒரு நபராக இன்று இருக்கக்கூடியவர் தான் சகோதரர் திரு ஞானசேகரன் அவர்கள். அவர்களும் இந்த கூட்டத்திற்கு வர இருக்கிறாங்க. அடுத்து ஒரு ரெண்டு நபர் நம்ம சொல்லலாம். அதுவும் பழனியை சேர்ந்தவர்களுக்கு அந்த நபர்களை பற்றி தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இப்போ வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு டூ ஜே கலாய்வு செய்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அந்த கலாய்வின் ஒரு காரணமாகத்தான் இப்போ இந்த கூட்டமே ஒரு பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கிறாங்க. தன்னால் முடிந்த அளவிற்கு, அதாவது அந்த இளைஞரிடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வித தகவல் கேளுங்களே, சட்ட ரீதியான தகவல் கேட்டிங்கனாலும் சொல்லிடுவாப்புல. இத்தனைக்கும் படிக்கலை. அவர் படிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் கூட இருந்திருக்கலாம். அந்த அளவிற்கு ஒரு நாலேஜ் இருக்குது, ஒரு தெளிவு இருக்குது. ஒருவேளை நான் அவருக்கு தெரியாத ஒரு விடயமாக இருந்தாலும் சரி, அதை எங்கேயாவது தேடி பிடிச்சி அதை கேட்டாவது அதற்கான விடையை சொல்லிடுவாப்புல. அப்படிப்பட்ட ஒரு நபர், ஆர்டிஐ எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்துட்டு அவருடைய பஞ்சாயத்தில் ஒரு பெரிய பரபரப்பையே சமீபத்தில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு தம்பி ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஜான் பிரிட்டோ அவர்கள், அவர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இன்னொரு நபரும் இருக்கிறாரு, இந்த பழனி கலா ஆய்வில் சேர்ந்தவர். ஏதாச்சும் செய், ஏதாவது செஞ்சே ஆகணுங்க. சும்மா ஏதோ வாழ்ந்தோம் இருந்தோம் செத்தோம்னு இல்லாமல் நம்ம பிறந்ததுக்கு ஒரு பலன் இருக்கணும் அப்படிங்கிற அந்த வேட்கை, அவருடைய பணிகளுக்கு இடையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு ஆர்டிஐ தொடர்பான விடயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், சமூகம் சார்ந்த பணிகள் ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் கிராமத்திலேயே ஒரு புரட்சியை செய்த ஒரு நபரும் கூட. ஸோ அப்படிப்பட்ட ஏதாச்சும் செய் யூடியூபர் திரு சகோதரர் காளிதாஸ் அவர்கள், அவர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நண்பர்களும் பழனி பகுதியை சேர்ந்தவர்களுக்கு தெரிந்த ஒரு நபர்கள் தான். அடுத்தது இப்போ இளைஞர்கள் ரைட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தில் இந்த ஆர்டிஐ சட்டம் உருவாக்கப்படுது. ஆனால் அதற்கு முன்பு இருந்தே ஒருவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்டிஷனுக்கு மேலே பெட்டிஷன் பெட்டிஷன் அவர் பெட்டிஷன் சொல்லிட்டாலே எங்கள் ஏரியாவில் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர், பெரியவர், அவருக்கு இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் கேட்டீங்கன்னாலும் சரி புட்டு புட்டு வைப்பாப்புல. அங்கே இப்படி இருக்குங்க, இது இப்படி இருக்குங்க, இதை இப்படி இருக்குங்க, இதை நீங்கள் இதை இதை போய் கேட்டிங்கன்னா இது இந்த தகவல் தாங்க வரும், இதை இப்படி தாங்க சொல்லுவாங்க, நீங்கள் இதற்கு இப்படி மூவ் பண்ணணுங்க, அப்படி மூவ் பண்ணணுங்க, புட்டு புட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்டு மேலே வந்துட்டு அதீத காதல். அது மட்டும்தாலும் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அவர் ஒரு விடயத்தை நோக்கி போயிட்டாருன்னா அதில் புடிவாதமாக இருக்கக்கூடியவர், விட்டு கொடுக்க மாட்டாப்புல. ஆனால் அவர் ஒரு இளைஞராக இருக்கையில் எப்படி இருந்திருப்பாருன்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். அப்படிப்பட்ட இந்த ஆர்டிஐ வந்துட்டு கற்றுக்கொண்டு இன்னும் பல விடயங்களை செய்ய வேண்டும் என்று அதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் தான் பெரியவர். ஸோ பெரியவர்னு சொல்லக்கூடாது, இளைஞர் பசீர் அகமது அவர்கள் இந்த கூட்டத்திற்கு வர இருக்கிறாங்க. அடுத்தது தனி ஒருவனாக, அது யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, பல கட்ட முயற்சிகள், அதாவது ஒவ்வொரு சமூகம் சார்ந்த விடயங்களும் அதனை எப்படி அதை வந்து கையாள வேண்டும், அதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, எங்கே போனீங்கன்னா உங்களுக்கான தேவை நடக்கும், இப்படியான ஒவ்வொரு விடயத்தையும் வீடியோ பதிவாக மட்டும் இல்லாது அதனை பல இடங்களில் பல பயிற்சிகளை பல கூட்டங்களில் இந்த ஆர்டிஐ தொடர்பான விடயங்களை முதல் ஆளாக நிற்கக்கூடிய ஒரு மனிதர் தனி ஒருவன் தான். ஆனால் அவரை சுற்றி பல ஒரு வட்டத்தையே உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய சகோதரர் இளைஞர் தனி ஒருவன் சுரேஷ் அவர்கள், அவரும் இந்த கூட்டத்திற்கு வர இருக்கிறாங்க. அடுத்து பாசமிகு தம்பி சகோதரர் தான். சிறுமலை பயிற்சி வகுப்பில் முத முதல்ல பார்த்தேன். அன்றிலிருந்து நம்மளை பார்த்துட்டா அவ்வளவு ஒரு பிரியமான ஒரு சகோதரர், ஒரு பேராசிரியராகவும் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் தான். ஆர்டிஐ வகுப்பில் வந்துட்டு ஏதாவது ஒன்று ஆர்டிஐ மூலமாக சாதித்திட மாட்டோமா, சாதிக்கணும் அப்படிங்கிறத பல உறவுகளுக்கு வந்துட்டு அதை கடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு ஆசிரியருங்கிறதுனால அவர்கிட்ட பயிலக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், அந்த இளைஞர்களிடத்தில் அந்த ஆர்டிஐ தொடர்பாக எவ்வளவு விடயங்கள் பகிர்ந்திருப்பார், எவ்வளவு சமூக ஆர்வம் உருவாக்கிட்டு இருப்பாருங்கிறத சொல்ல வேண்டியதே இல்லை. செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் சகோதரர் சேலத்தை சேர்ந்த கார்த்திக் அவர்கள். அவர்கள் வர இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, ஆர்டிஐ தொடர்பான இன்னும் பலரும் வந்து பார்த்திங்கன்னா பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இதில் வரக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சொல்லப்போனால் இந்த ஆர்டிஐயில் என்னெல்லாம் செய்ய முடியும், என்னெல்லாம் சா சாதித்து இருக்கிறோம், எப்படி இதை அணுகிருக்க அணுக வேண்டும், எப்படி இந்த ஆர்டிஐ எழுத வேண்டும், ஃபஸ்ட்டு அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஆர்டிஐ நம்ம எப்படி வேணாலும் எழுதலாமுங்க, ஆனால் அதை எப்படி எழுதுனா கடிவாளம் போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அதை சகோதரர் ஹக்கீம் அவர்கள் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல இருக்கிறாங்க. அதை எப்படிலாம் எழுதணும், அந்த எழுத்தில் இருக்கக்கூடிய அந்த கொக்கி, அதுவும் அதுவும் நம் தாய்மொழியில் சொல்ல வேண்டியதே இல்லை, எப்படிலாம் கொக்கி போடலாம் அப்படிங்கிறதுக்குள்ள பல வித்தைகள் உள்ள மொழி தான் நம்மளுடைய தமிழ் மொழி. இது போன்ற பல விடயங்களை வந்துட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரர் தங்கவேல் அவர்கள், அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த மகேஸ்வரன் அவர்கள், இவர்களெல்லாம் இங்கு வர இருக்கிறாங்க. இதோட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விடயம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது தான் ஒரு தகவல் வேண்டும், தான் ஒரு விடயத்தை கையில் எடுத்துட்டா அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகாமல் பின்வாங்கிறதே இல்லை. இப்படியான ஒரு நபர் தான். பெருசாலாம் வந்துட்டு அவர் எதுவும் இது பண்ண மாட்டார். ஆனால் தான் நினைத்ததை எடுத்து ஒரு விடயம் அதை வந்து ஒரு தகவலை எடுத்து வச்சுக்கிடுவார். இது சரியா தவறா, இதை நீ வந்து வெளியில் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டா கடைசி வரைக்கும் போராட்டம் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மேக்சிமம் யாரோட மோதுவார்னா, நம்மளாம் நேர்மையானவராக இருந்தாலுமே காக்கி சட்டையை பார்த்துட்டாலே ஒரு வித அலர்ஜி இருக்கும். ஏன்னா நீ ஒரு தப்புமே பண்ணலையே, நீ ஏப்பா பயப்படுற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் வச்சுங்களே. அந்த டிபார்ட்மெண்ட்டோட தான் அதிகமான ரிலேஷன்ஷிப் உள்ள, ரிலேஷன்ஷிப்னால் உங்களுக்கு எப்படின்னு நம்ம ஆர்டிஐ வார்த்தையில் இருக்கக்கூடிய நண்பர். இன்னொன்று, ஒரு தகவலை எடுத்துட்டாருன்னா அந்த தகவல் வந்துட்டு சரியாக தவறான்னு தெரிஞ்சிட்டா உடனே மீடியாவில் வந்து கொண்டு போயிடுவார், பிரசங்கம் பண்ணிடுவாப்புல. அப்படித்தான் இந்த சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வெளிநாட்டு பயணத்தில் எவ்வளவு செலவானது, அந்த பயணத்தில் அங்கு என்னென்ன ஒப்பந்தங்கள் போடப்பட்டது, அது எப்படியாக செயல்படுத்த இருக்குது, இதுவரைக்கும் அந்த ஒப்பந்தங்கள் என்ன நடைமுறையில் இருக்குது, இப்படியான விடயங்களை தகவலாக கேட்டு அதில் உள்ள விஷயங்களை வந்துட்டு வெளிச்சத்துக்கும் கொண்டு வந்தாப்புல. புதிய தலைமுறையில் கூட பதிவு செய்யப்பட்டது, பல சோசியல் மீடியாக்களையும் அது வந்தது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் தேடினீங்கன்னா இருக்காது, அது எல்லாமே டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்படி அது இது இது சிறுசு இது பெருசுலாம் இல்லை, ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நண்பர் தான். நல்ல நண்பர் திரு காசிமாயன் அவர்களுடைய வருகையை எதிர்நோக்கி இருக்கிறோம். ஸோ அன்றைய சூழ்நிலைக்கு அவருக்கு எப்படி சூழல் இருக்கோ அதனை பொறுத்து அவர் வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. வந்தாருன்னா மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இப்படியான பல ஜாம்பவான்கள் வந்துட்டு வர இருக்கிறாங்க. அதில் நீங்களும் கலந்து கொள்ளணும்னா நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் சேர்ந்தவராக தான் இருக்கணும்னு இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருக்கக்கூடியவராகவும் இருக்கலாம், ஏன் புதுச்சேரியில் உள்ளவர்களாக கூட இருக்கலாம். நீங்கள் யாராக எங்கே இருந்தாலும் சரி, இந்த ஆர்டிஐ தொடர்பான தகவல் வேண்டும், இந்த ஆர்டிஐ எப்படி பயன்படுத்த வேண்டுங்கிற தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற வேட்கை உங்களிடம், ஒரு சமூக அக்கறை உங்களிடம் இருக்குமானால் நீங்கள் கட்டாயம் கலந்து கொள்ளலாம். ஆனால் ஒன்றே ஒன்று செய்யுங்க, இந்த ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட வருகையை உறுதி பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அரேஞ்ச் பண்ணணும் அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ திடீர்னு வந்துட்டிங்கன்னா சிரமமாக போயிடும். ஸோ அதனால் அதை முன்கூட்டியே சொல்லிட வேண்டியது உங்களுடைய கடமை. பழனிக்கு வந்தால் அங்கே எப்படி வந்துட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சி வரணும் அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் அந்த சந்தேகத்தை போக்குவதற்கும் பழனியில் உள்ள சகோதரர்கள் ஒரு அதற்கான வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் இந்த வீடியோக்கு பின்னாடி நான் அதையும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வரும்போது அதை எப்படி பார்த்து நீங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி இது பண்ணீங்கன்னா அதை பார்த்தாலே ஒரு தெளிவு கிடைச்சிடும். பழனி வந்துட்டால் நீங்கள் எப்படி வரணுங்கிறது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் வரலாம். ஆனால் முக்கியமானது உங்கள் வருகையை உறுதி செய்யணும். இது அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த பழனியை சேர்ந்த சி சித்திரை செல்வண்ணன் சகோதரர் போன்று பல உறவுகள் இதற்கான பல முயற்சி செய்து பயிற்சி வகுப்பை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதில் நீங்களும் ஒருவராக கலந்து கொண்டு பயன்பெறுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வருகின்ற ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று.
தகவல் பெறும் உரிமைச் சட்டத்திற்கான பயிற்சி வகுப்பு நமது பழனியில் உள்ள ஸ்ரீ ராம லலிதா மகாலில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கும் இடத்திற்கு சென்றடைவதற்கான வழிகளை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோமாக. பழனி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நாம் இடதுபுறமாக வந்தால் வேல் ரவுண்டானத்தை வந்தடைவோம். அவ்வேல் ரவுண்டானத்திலிருந்து வலது பக்கமாக புது தாராபுரம் சாலை உள்ளது. அச்சாலையை தொடர்ந்து நேராக வந்தால் வலதுபுறத்தில் பழனி தலைமை தபால் அலுவலகத்தை வந்தடைவோம். அத்தபால் அலுவலகத்திற்கு அருகிலேயே நூறு மீட்டர் தூரத்தில் ஆர்சி சர்ச் உள்ளது. அந்த ஆர்சி சர்ச்சுக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள சாலையின் உள்ளே வந்தால் இருபது மீட்டர் தூரத்தில் இடதுபுறமாக உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சியை வந்தடைவோம். அந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிக்கு எதிர்புறத்தில்தான் ஸ்ரீ ராம லலிதா மகால் உள்ளது. மேலும் இதற்குரிய வரைபடத்தையும் கொடுத்துள்ளோம். தாங்கள் அனைவரும் இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.